கொயாக்கம் அபிஸ்னேல், கொயாக்கம் அபிஸ்னேல். இது வந்து சைக்கோபிலேசி நம்ப முடியாது. நெறிஞ்சு செடி இருக்குல்ல தரையில், அது இதெல்லாம் ஒரு குடும்பம் பார்த்தா அப்படியே இருக்குது. சம்மந்தமே இருக்கான இதில் கொண்டு வச்சுருக்காங்க. இந்த மரம் தான் வந்து உலகத்திலேயே உறுதியான டென்சிட்டி கூடின மரம். டென்சிட்டி கூடின மரம் புரியுதா? டென்சிட்டினா அடர்த்தி
அடர்த்தி
அடர்த்தி அதிகமாக
அதிகமாக இருக்குது. நீங்கள் தண்ணியில் போட்டீங்கன்னா முங்கிரும், கணம் முங்கிரும்.
முங்கிரும், கனமாக இருக்கும்.
தண்ணி வழக்கமாக மிதக்கணும்னு கணக்கு இருக்குல்ல.
எல்லாமே மரம் மிதக்கணும், ஆனால்
பட்ட பட்டையா பட்ட பட்டையா உறிஞ்சு உறிஞ்சு
ஆமாம், இது அது வந்து முங்கிரும்.
முங்கிரும்.
அந்த அளவுக்கு வெயிட்டு கனமாக இருக்கும், பயங்கர கனம். ஏன்டா ஒரு குச்சி இருந்துச்சு ரொம்ப நாள், நண்பர்களை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. தான் ஒரு குச்சி, இதோட குச்சி வச்சுருந்தேன்.
வெட்ட முடியாது, அப்படி இருக்கும்.
பயங்கர ஸ்ட்ராங்கு இதெல்லாம். ஸோ அதுக்கு பேர் இது இங்கே லாட்டினில் வந்து லிக்னம் விட்டே அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. லிக்னம் விட்டே.
அங்கே வந்து ஒரு மரத்தை பார்த்தோம் இல்லையா? நீங்கள் வந்து கொத்துறதுக்கெல்லாம் கருந்துவரை.
ஆமாம், அது ஒரு வகையான மரம். இது வெளியே இருந்து வந்தது. வெளியே அந்த இருக்கும்.
மருதாணி இலை மாதிரி இருந்துச்சு.
பூ ரொம்ப அழகாக இருக்கும். பூக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக ப்ளூவாக பூத்துருக்கும். அப்படியே blue blue violet okay purple, இன்னும் சொல்ல போனால் பர்பிள்.
ப்ளூ வயலட் இல்லை சார் இது? Purple. Lavender, lavender கலர்.
ஆமாம், காய் இலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெட்டையாக இருக்கும். ரெண்டு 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 ரெண்டாக இருக்கும். இது ஒரு முக்கியமான மரம். நம்ம மதுரையில் எங்கேயுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச தியாகராஜ காலேஜ் வாத்தியார் ஒருத்தர் வச்சுருந்தார். அவர் ரொம்ப நாளாக சொல்லி, சார் மரம் முளைக்க மாட்டேங்குது சார், வரமாட்டேங்கிறான்னு சொல்லிட்டே இருந்தார். திடீர்னு வளர்ந்துருச்சு சார்னாரு. இப்போ இடையில ஃபேஸ்புக்கில் அவர் படம் போட்டிருக்காரு, அந்த மரம் பூத்துருக்கு. தியாகராஜா காலேஜ்
என்ன மரம் சார்?
சார், நேம் என்ன சார்?
கோமதிபுரத்தில் இங்கே கொயாக்கம் அஃபிஷியல் இங்கே இருக்குது.
நேம் வந்து நம்ம இது கொய்யாக்கார மாதிரி இருக்குது சார்.
ட்ரீ ஆஃப் லைஃப்.
கொய்யா மரமும் இந்த கருத்தில் அந்த வழுவழுப்பு இருக்கும்ல சார், அதில் அதான்.
பூ. ஸோ பார்க்குறது ரொம்ப அது வுட்டு வந்து பயங்கர ஸ்ட்ராங். ஆக்சுவலாக டென்சிட்டி கூட உள்ளது, டென்சிட்டி கூட உள்ளது.
ஊஞ்சல் கட்டி விளையாடலாம் யார் வேணா.
அதனால் இதை வந்து மரம் ஒரு வேளை கட்டை நீங்கள் தண்ணியில் போட்டால் தண்ணியில் முங்கிரும். டென்சிட்டி அதிகமாக இருக்கனால கீழே போயிடும். வழக்கமாக கட்டைனா.